நான் தீபக், வர வர சர்ச்சில் உன்னை ஆளே பார்க்க முடியல.
அது வந்து
அவருக்கு என்னப்பா, அவர் சூப்பர் டூப்பர் சீனியர்ப்பா. நீ காலேஜை கட்டிச்சு பார்த்துருப்ப, ஸ்கூலை கட்டிச்சு பார்த்துருப்ப, அவர் சர்ச்சே கட்டடிப்பாருப்பா. அவர் பெரிய ஆள்ப்பா அவர்.
வார வாரம் சர்ச்சுக்கு போன ஏசப்பா உனக்கு எவ்வளோ கொடுத்தாரு?
என்னப்பா இப்படி கேட்குற?
என்னப்பா இப்படி கேட்குறேன்னா, ஒரு நாள் ஓட்டையா, ஒரு நாள் போய் 10,000 ரூபாய் சம்பாதிச்சிட்டு வந்தையா, சர்ச்சுக்கு போனால் அந்த காசு கச்சிருமா?
இல்லை தீபக்கு, மொதல் வாரம் சர்ச்சுக்கு வரல. உன்னை கேட்டதுக்கு நீ அடுத்த வாரம் வர சொன்ன. ஒரு வாரம் 2 வாரம் ஆச்சு, 2 வாரம் 3 வாரம் ஆச்சு, ஒரு மாசமா சர்ச்சுக்கு வரல. அதனால தான் நான் உன்னை கேட்குறேன்.
வா நண்பா, நீங்கள் இப்படி தான் ஆறாருன்னு அர்த்தம்னு இருப்பீங்க. என் நண்பா வந்துட்டா போல. வா நண்பா. என் நண்பா என்ன மாதிரி ரேஸ் தெரியுமா? கேமராலே மாட்ட மாட்டா போல, அந்த அளவுக்கு ஸ்பீடாக போவா போல. மின்னலோட வேங்க எங்க ஆளு, புயலே மிஞ்சிருவா போல.
சரி வா, டீ குடிக்க போகலாம் மதுரை வரைக்கும்.
ஆனா நீ பேசின பேச்சுக்கு டுகாட்டி நிஞ்சா எத்தனை வரான்னு பார்த்தா ஃப்ளாட்டினால வரான்.
எங்க ஆளு ஆக்சுவலி 200 கிலோமீட்டர் போவா போலையா. இது ஈரகுண்டாயா? இது என்ன நினச்சுன்னுக்கிறீங்க நீங்க?
வண்டி பேரே தெரில, அதுக்கு அவ்வளோ பில்டப்பு.
வரட்டா? டீ சாப்பிடும் டெல்லிக்கு 10 நிமிஷம் வரட்டா?
ஏய், 500 போடா.
ஐயோ
ஐயோ, நான் இவனை இவ்வளோ பெருமையாக பேசினேனே, 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு என்னை இப்படி உக்கார வச்சிட்டானே. ஐயோ அப்பா, கையை தூக்க முடியலையே.
என்னப்பா தீபக, எப்படிங்கிற? ஹீரோ குண்டால போனியா?
ஹீரோ குண்டால போனோம்பா, ஏன் தான் போனேனுங்குதுப்பா. அல்பிக்கு ஆசைப்பட்டு இப்படி உக்கார வச்சிட்டான்பா, கை கால்லாம் வலிக்குதுப்பா.
இதே மாதிரி தான் தீபக், அற்பமான காரியத்துக்கு ஆசைப்பட்டு தேவனே மறந்து போயிட்ட. பரிசுத்தமானது விழுங்குகிறது மனுஷனுக்கு கண்ணியாக இருக்கணும் வேதத்தில் சொல்லுது தீபக். தேவனை தேடினா மட்டும்தான் நிலையான ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள முடியும் தீபக். உன் சுய பலத்தினாலேயோ முயற்சினாலேயோ ஒன்றுமே பண்ண முடியாது தீபக்.
ஆமாம் பிரதர், என் சரீர பலத்தினால நான் எவ்வளோ வேணா சம்பாதிப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது பிரதர். ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை பிரதர். ஆனால் நீங்கள் சொன்னதை வச்சு நான் புரிஞ்சுக்கணும் பிரதர். ஐயோ.